தம்பி இது வேண்டாம்டா, நீ ரெமி மார்ட்டின் இந்த கொடுத்து விடு. ரெமி மார்ட்டின் அடுத்த முறை.
ஓப்பன்லாம் பண்ணி முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒருத்தர் வேணும்னு கேட்டார். அதான் அது பத்தாயிரம் ரூபா கிட்ட வரும்னு சொல்லிட்டேன், அது தெரியாமல்.
எவனோ ஒரு பாவப்பட்ட பணக்கார தம்பி சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு ஃபாரின் பாட்டில் விஸ்கியை பிரசன்ட் பண்ணிருக்கிறான். சரி, கல்லையே குடிச்சுக்கிட்டு கிடக்குறானுங்களே, இந்த போதையும் என்ஜாய் பண்ணி பார்க்கட்டும். அவன் ஒரு பரிதாபத்துல ஒரு ஃபாரின் பாட்டில் விஸ்கியை சாட்டைக்கு கிஃப்டா கொடுத்துருக்கான். என்ன பண்ணிருக்கான், நாம எப்படி இதை தனியா குடிக்கிறது, கல்லு குடிக்கிறதுக்கே நாம அண்ணனோட சேர்ந்தானே போவோம், அண்ணனை விட்டுட்டு குடிச்சா நல்லாவா இருக்கும், அவரையும் கூப்பிடுவோம்னு அண்ணனுக்கு போன போட்டிருக்கிறான். அண்ணே, ஃபாரின் சாராயம் ஒரு பாட்டில் கிடைச்சிருக்குது, நேரா பல்லடம் பக்கத்துல இருக்கிற பதுங்கு குழிக்கு வந்துருங்க, என்ஜாய் பண்ற அப்படின்னு அவன் சொல்ல, அப்புறம் பல்லடம் பக்கத்துல இருக்கிற அந்த பதுங்கு குழிக்குள்ள இறங்கி ஒதுக்கு புறமா ஒரு ஓரமா உக்காந்து ஆமக்கறியை கடிச்சுக்கிட்டு அண்ணனும் தம்பியும் அந்த ஃபாரின் பட்ட சாராய பாட்டில காலி பண்ண ஃபுல்லா ஏற அந்த ஃபாரின் பட்ட சாராய பாட்டில அங்கேயே போட்டுட்டு அண்ணனும் தம்பியும் கிளம்பி நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில எல்லாம் முடிஞ்சு போதை தெளிஞ்சு அண்ணன் எந்திரிச்சா ஒரு மாதிரி ரம்மியமா இருக்குது, ஒரு மாதிரி ஆனந்தமா இருக்குது. என்ன அண்ணன் அது வரைக்கும் கல்லை மட்டுமே குடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காட்டு பயதான. இதை நான் சொல்லல, அவரே தான் சொல்லி இருக்கிறாரு. நான் கல்லை குடிச்சிட்டு தான் காலேஜுக்கே போவேன், கல்லை குடிச்சிட்டு காலேஜுக்கு போற இந்த காட்டு பயலுக்கள் ஃபாரின் சாராயம் கிடைச்சா அது ஒரு மாதிரி ரம்மியமா தானே இருக்கும். அந்த ரம்மியத்தை என்ஜாய் பண்ணிக்கிட்டு நேரா தம்பி சாட்டைக்கு போன போடுறாரு. தம்பி, இந்த போதை ஒரு மாதிரி ரம்மியமா இருக்குது, அதனால நீ என்ன பண்றேன்னா நேத்து வாங்கி கொடுத்தீல்ல அந்த மாதிரி ஒரு அரை டஜன் பாட்டில அண்ணா அட்ரஸுக்கு வாங்கி அனுப்பிச்சுடுறா அப்படின்னு அன்பு கட்டளையோட போன வைக்கிறாரு. அந்த பக்கம் அவனும் இதுக்குதான் இந்த ஆளுக்கு கல்லை தவிர வேற எதையும் வாங்கி கொடுக்கறது இல்லைங்கிறத, இப்ப பாரு அந்த சரக்கே தான் வேணுமா, அதுவும் அரை டஜன் வேணுமா, நான் எங்க போறது அப்படின்னு புலம்பிக்கிட்டு ஏற்கனவே அந்த பாட்டில வாங்கி கொடுத்த தம்பிக்கு போன போட்டு, தம்பி அந்த இளவெடுத்து சரக்கு போட்டோவை அனுப்பிச்சு விட்டு தொலைடா, அது எங்கேயாவது கிடைக்குதான்னு பாக்குறேன் அப்படின்னு அவன் புலம்பும் போது பேசின பேச்சு தான் இது.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.